ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா ஜியோ ஏர் ஃபைபரை பற்றின இன்னொரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் நிறையா பேர் அதை கழுவி ஊற்றி கமெண்ட் போட்டிருந்தீங்க. அவர்கள் எல்லோருக்கும் நன்றிகள்.
அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு உழைப்ப கத்து கொடுத்தது. அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் என்ன முன்னேற தூண்டுச்சு.
ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட் வராமல் எந்த ஒரு யூடியூப் சேனலும் ரன் ஆக முடியாது. ஸோ அதில் எனக்கு இஷ்யூஸ் இல்லை. பட் அவங்க சொன்னதில் நிறைய விஷயங்கள் உண்மை தான். பட் நான் வந்து அனலிசிஸ் பண்ணப்போ அந்த இஷ்யூஸாக நான் கவனிக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
ஸோ நான் அதில் சொல்லியிருந்ததில் ரெண்டு விஷயங்கள் வந்து முரண்பாடாக இருக்கிறதா வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஜியோ ஏர் ஃபைபரோட இன்டர்நெட்டோடைய ஸ்பீடில் எந்த இஷ்யூஸும் இல்லைன்னு நான் சொல்லியிருந்த விஷயங்கள் வந்து தப்பு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏர் ஃபைபருங்கிறது வந்து ஒரு புதிய டெக்னாலஜி கிடையாது, அடுத்த ஜென்ரேஷனுக்கான ஒரு டெக்னாலஜி கிடையாது, அது ஒரு ஓல்டு டெக்னாலஜி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டு விஷயமுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான். அது ஏங்கிறத அடுத்து நான் சொல்கிறேன். ஸோ இதற்கு முன்பு அந்த ஏர் ஃபைபர்னால் என்னங்கிறத பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷனை வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து இப்போ நம்ம பார்ப்போம்.
ஆஹா.
ஸோ இந்த wireless communication அப்படிங்கிறது நம்ம கமாண்டர்ஸ் சொன்ன மாதிரியே ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு டெக்னாலஜி தான். ஒயர் இல்லாமல், அதாவது காற்றின் வழியே தகவல்களை பரிமாறிக்கொள்வது அப்படிங்கிறது தான் wireless communication அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தி முறையாக இருக்கட்டும், இல்லை வேறு எதுவாக இருக்கட்டும், எதுவுமே ஒயர்லெஸில் பயணித்தது கிடையாது. அதாவது மின்சாரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜி தான் வந்து wireless communication டெக்னாலஜி அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஆஹா.
ஸோ பூர்வக்குடிய அமெரிக்க மக்களான செவிந்திய மக்கள் அவங்களோட டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறதுக்கு, தகவல்களை பரிமாறிக்கிறதுக்கு காற்றை தான் வந்து ஒரு எலமெண்ட்டாக பயன்படுத்தியிருக்காங்க. காற்றின் வழியாக அவங்க வந்து புகைகளை வந்து சமிக்கைகளாக அனுப்பி தான் வந்து தகவல்களை பரிமாறிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது ஒரு பழம் நாகரிகமாக அவங்கள்ட்ட இருந்திருக்கு. எப்படின்னா, புகையோட ஷேப்பு ப்ளஸ் அதோடைய அளவு இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தகவல்களை அவங்க எட்டி இருக்கிறவங்களுக்கு வந்து அனுப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இருந்திருக்கு. இதுதான் ஒயர்லெஸ் கம்யூனிகேஷனுடைய ஆரம்ப புள்ளி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ மின்சாரமெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு முன்பே வந்த ஒரு விஷயம்தான் wireless communication அப்படிங்கிற டெக்னாலஜி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தியோடர் மெய்மன் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பாளர் கண்டுபிடிச்ச லேசர் அப்படிங்கிற டெக்னாலஜி தான் ஒயர்லெஸ் கம்யூனிகேஷனுக்கு மிக பெரும் ஒரு பாலமாக அமைந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த லேசர் லைட்டில் இருக்கிற லைட் வேவ்ஸை பார்த்தோம்னா லாங் டிஸ்டன்ஸுக்கு ஒரே டைரெக்ஷனில் பயணிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதாக இருந்துச்சு. இந்த பயணிக்கக்கூடிய லைட் வேவ்ஸில் டேட்டாவை அனுப்ப முடியறதன் மூலமாக லாங் டிஸ்டன்ஸுக்கு டேட்டா ட்ராவல் ஆக முடியும் அப்படிங்கிறது அப்போதைய கான்செப்டாக இருந்துச்சு. ஸோ அதனை தொடர்ந்து லைட்டில் எப்படி டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுங்கிற ஒரு ரிசர்ச் ஓப்பன் ஆனிச்சு.
ஸோ அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் தான் ஃபைபர் கேபிள் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துச்சு. ஃபைபர் கேபிளுக்கு முன்னாடி காப்பர் கேபிள்ஸ் தான் வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு பயன்படுத்தப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் ஃபைபர் கேபிள் வந்ததுக்கப்புறம் அதில் சில மாற்றங்கள் வந்து ஏற்பட்டுச்சு. என்னென்னா ஹை பேண்ட்வித் டேட்டாவை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஃபைபர் கேபிள் ஈஸியானதாக இருந்துச்சு. ப்ளஸ் சிக்னல் லாஸ் ப்ராப்ளம் வந்து காப்பர் கேபிளை விட ஃபைபர் கேபிளில் கம்மியாகவே இருந்துச்சுங்கிறப்ப தான் ஃபைபர் கேபிளை வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஃபைபர் கேபிள் ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு.
சார் என்னப்பா வீடு அள்ளுது? பின்ன ஓட்டுவோம்ல.
ஸோ இதே டைமில் தான் எஃப்எஸ்ஓங்கிற இன்னொரு டேர்ம் பற்றின ரிசர்ச்சும் ஓப்பன் ஆனிச்சு. அதாவது ஃப்ரீ ஸ்பேஸ் ஆப்டிக்கல் கம்யூனிகேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம், ஏர் ஸ்பேஸ் ஆப்டிக்கல் கம்யூனிகேஷனும் சொல்லலாம். என்னென்னா ஏரில் இந்த ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் கொடுக்குற பேண்ட்வித்தை வந்து நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதான் இந்த ரிசர்ச்சோட போக்காக இருந்துச்சு. ஏன்னா உலகம் முழுக்க ஒயர்டு மூலமாகவே டேட்டா கம்யூனிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கப்ப அதை ஒயர்லெஸ்ஸாக கொண்டு வர்றது இன்னும் எளிதான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இந்த எஃப்எஸ் ஒன் சொல்கிற அந்த ஏர் ஃபைபர், அந்த ஏர் ஃபைபர் தான் வந்து இப்போ நம்ம ஜியோ மூலமாக பயன்படுத்திக்கிட்டு
அப்பாடா சொல்லி பிடிச்சாச்சு.
இருக்கோம். இது வந்து இவ்வளோ ரிசர்ச் இதில் நடந்த பிறகும் கூட இதில் இன்னமும் ரிசர்ச்சில் போய்கிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா இந்த ஏர் ஃபைபரில் இருக்கிற சிக்னல் லாஸ், புயல், பனி, மழை இந்த மாதிரியான விஷயங்களாலையும் வெப்பம், காற்றின் அடர்த்தி இந்த மாதிரியான விஷயங்களாலையும் இந்த இன்டர்நெட் கனெக்டிவிட்டியில் இஷ்யூஸ் இருந்துக்கிட்டே இருக்குது.
டம்மியா? அப்ப பாம்பு மாதிரி இது டம்மியா?
பாமுன் டம்மியா?
இப்போ நம்ம வந்து இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் விட்டுட்டு ஜியோ ஏர் ஃபைபருக்கு வருவோம். அதில் எனக்கு என்ன இஷ்யூஸ் வந்துச்சு அப்படின்னா, முதல் ஒரு மாதம் வந்து எனக்கு ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ தான் வந்து நான் அந்த வீடியோவை போட்டேன். அப்போ போட்டப்போ வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நான் முப்பது எம்பிபிஎஸ் பிளான் தான் வந்து நான் போட்டிருந்தேன். அதே மாதிரி அந்த பிளானுக்கு தகுந்த இன்டர்நெட் ஸ்பீடும் எனக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ போட்டு சில நாட்களுக்கு பிறகு எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, மாலை நேரங்களுக்கு பிறகு பார்த்தோம்னா இன்டர்நெட்டோட ஸ்பீடு ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் வந்து நான் தமிழ்நெல் பிக்சர்லேயே சொல்லியிருப்பேன், மாலை கண் நோயால் அவதிப்பட்ட ஜியோ ஏர் ஃபைபர். என்னென்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கு அப்புறமேல் பார்த்தா இன்டர்நெட்டோட ஸ்பீட் டவுன் ஆகிடும். ஒரு லெவலுக்கு அப்புறம் இன்டர்நெட் சுத்தமாக எடுக்காது. ஏதாச்சும் நம்ம லோட் பண்ணால் கூட சுத்தமாக லோட் ஆகாது. அதுக்கு வந்து மை ஜியோவில் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா டயக்னைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன். அதில் ரன் டயக்னைஸ்னு இருக்கும். அதை நம்ம கொடுத்தோம்னா ஜியோ ஏர் ஃபைபரை டயக்னைஸ் பண்ணி எதனால் இந்த இன்டர்நெட் ஸ்பீடு வரல அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சி அதுவே வந்து சொல்லும் அப்படிங்கிற விஷயம். அதில் சம காமெடியாக ஒரு விஷயம் நடந்துச்சு. அதையும் வந்து சொல்கிறேன். என்னென்னா, நம்ம வந்து ஒவ்வொரு தடவை இந்த இன்டர்நெட்டு ஸ்பீடு வரலையேன்னு சொல்லி அதில் செக் பண்ணுறப்ப அது என்ன சொல்லுன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற பவரில் தாங்க பிரச்சனை, நீங்கள் அதை வந்து சரி பண்ணிட்டீங்கன்னா நெட்டு கரெக்டாக வரும், பவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கள், பவர் கரெக்டாக வருதான்னு பாருங்கள் மோடத்துக்கு, இப்படின்லாம் உருட்டுவானுங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஏன்னா அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் இந்த இன்டர்நெட் திரும்ப சரியாக எடுக்குது. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருந்தப்போ பார்த்தப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. அதாவது நான் கண்டுபிடிச்ச வரைக்கும் ரீசன் என்ன அப்படின்னா, ஏர் ஃபைபர் எடுக்காமல் போகிறதுக்கான முக்கியமான விஷயம் காற்றில் ஏற்படும் வெப்பநிலை மாற்றம்.
பகல் நேரத்தில் வந்து வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதுனால காற்றோட அடர்த்தியில் வேறுபாடுகள் இருக்கும். அதே வந்து இரவு நேரத்தில் வந்து குளிராக மாறுறதுனால காற்றின் அடர்த்தியில் மாற்றம் ஏற்படும். இதனால் வந்து ஏர் ஃபைபருடைய கம்யூனிகேஷன் லெவலில் பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறது இது வரைக்கும் ஏர் ஃபைபரில் இருந்த பிரச்சனைகள் குறித்த ரிசர்ச்சில் ஒன்று. ஸோ இதனால தான் வந்து எனக்கு வந்து இன்டர்நெட் எடுக்கலை அப்படிங்கிறது நான் வந்து நினைக்கிறேன்.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
இன்னொன்று ஒன்று என்னென்னா, என்னுடைய ஊரில் இன்னும் பிரபலமாக ரொம்ப ஏர் ஃபைபர்லாம் வரல. அப்படியே வந்து இப்படி ஒரு இஷ்யூ வருது அப்படிங்கிறப்ப ஃப்யூச்சரில் நிறையா பேர் ஏர் ஃபைபரை இழுக்கிறாங்கிறப்ப அது ஒரு அவங்களுக்கு பெரிய இஷ்யூவாக தான் இருக்கும். இருந்தாலும் வேறு இன்டர்நெட் ப்ரொவைடர்ஸே இல்லை அப்படிங்கிற இடத்துல நமக்கு வேறு தலையெழுத்து இல்லை, இந்த ஏர் ஃபைபரை தான் நம்ம போட்டுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. பட் வந்து மக்கள் சொன்ன ஒரு விஷயம் உண்மை தான், ஏர் ஃபைபரில் இஷ்யூஸ் இருக்குது. உங்கள் அருகாமையில் வந்து ஏர் ஃபைபர் இருக்குது, நார்மல் ஃபைபர் கேபிள் மூலமாக வர இன்டர்நெட் ப்ரொவைடர்ஸ் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டாக இருக்கும்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ஒயர்டில் வர்றது தான் இருக்கும். ஏன்னா ஒயர்டில் இவ்வளோ சிக்னல் லாஸ் இருக்காது, இவ்வளோ இஷ்யூஸ் வந்து இருக்காது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இன்டர்நெட் ரிலேட்டடான ஒரு ஒர்க்கை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஏர் ஃபைபர் கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா அது தொடர்ந்து சிக்னல் லாஸ். எனக்கு வந்து எப்படின்னா இப்போ ஒரு இருபது மாதத்தில் முப்பது நாள் இருக்குன்னா அதில் ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் வந்து எனக்கு இந்த மாலைக்கண் நோயால் அவதிப்பட்டிருக்கும் ஜியோ. பாக்கி இருக்கிற ஒரு பத்து நாள் வந்து நல்லபடியாக எடுக்கும் அப்படின்ட்டு தான் இருக்கும். இந்த நாட்களில் இந்த மாலைக்கண் நோயால் அவதிப்படும் நாட்களில் வந்து பார்த்தோம்னா என்னால் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தவே முடியாது இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு நிலமை தான் இருக்கும். சுத்தமாக ஒர்க் ஆகாது. அது எப்படின்னா டூ ஜி இன்டர்நெட் ஸ்பீடுன்னு ஒன்று வந்து நைன்டிஸ் கிட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பீங்க ஒரு காலத்தில். ஐடியா, ஏர்செல் இந்த நெட்ஒர்க்லாம் டூ ஜி இருந்திருக்கும். ஏதாச்சும் ஒரு படத்தை நைட்டு டவுன்லோட் போட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சோம்னா ஒரு எண்பது எம்பி வந்து ஏறி இருக்கும் அப்படிங்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த இன்டர்நெட் ஸ்பீடு கூட இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறப்ப ஜியோ ஏர் ஃபைபர்கிட்ட இருக்காது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. மொபைல்லே வந்து ஃபைவ் ஜியில் ஆக்சுவலாக அந்த பிரச்சனை இருக்குது. அது எத்தனை பேருக்கு வந்திருக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இருக்கும் பொழுது வந்து ஏர் ஃபைபர் வந்து ஒரு வெற்றிகரமான டெக்னாலஜியான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கருத்துக்களை தெரிவித்த நண்பர்களுக்கும் வந்து நன்றிகள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.